அன்புக்குரிய சகோதரர்களே, சந்தையிலே ஏராளமான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பல்வேறு கம்பெனியினர் பலதரப்பட்ட பொருட்களை தயாரித்து உணவுப் பொருட்கள், மருத்துவ பொருட்கள், துணிமணிகள், தலைக்கு தேய்க்கிற எண்ணெய், மேற்கு போடுற சோப்பு, காலுக்கு போடுகிற சப்பல், செருப்பு, ஏராளமான பொருட்கள் சந்தையில விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில சமீபமாக சில நாட்களாக பதஞ்சலி ப்ராடக்ட் என்ற பெயர்ல ஒண்ணு ஃபேமஸா தொலைக்காட்சிகள்ல விளம்பரம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவங்களும் நிறைய பொருளை தயாரிச்சு தேனை தயாரிச்சுக்கிறாங்க, சோப்பு தயாரிக்கிறாங்க, தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் தயார் பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய பொருட்களை தயாரிச்சு நாங்க விற்பனைக்கு தர்றோம்னு ஒரு 10-20 நாளா அதிகமான விளம்பரத்தை நீங்க தொலைக்காட்சிகள்ல பார்க்கலாம். இந்த பதஞ்சலி ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் யோகா குரு ராம்தேவ், பாபா ராம்தேவ்னு சொல்ற ஒரு சாமியாருடைய தயாரிப்பு தான். அவர் தான் இதை தயாரிச்சு வெளியில விட்டுட்டு இருக்கிறார். அவருடைய கம்பெனிகள்ல தான் தயாரிக்கப்படுகிறது. இதுல அவர்களே ஒத்துக்கொண்டிருக்கிற ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, அவர்களுடைய பதஞ்சலி ப்ராடக்ட்ல கோமூத்ரா கலக்கப்பட்டிருக்கிறது. கோமூத்ரானா மாட்டு மூத்திரம். மாட்டு மூத்திரத்தை கலந்துதான் எங்களுடைய பொருட்களை நாங்க அதை அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க புனிதமா நினைப்பாங்க, அதை குடிப்பாங்க, அதை தலையில தொளிப்பாங்க. அவங்க மத்தியில வியாபாரத்தை பெருக்கணும்னா, அந்த சமுதாயத்துக்கு மத்தியில வியாபாரத்தை பெருக்கணும்னா மாட்டு மூத்திரம் மிக்ஸ் ஆயிருக்குன்னா கூட ரெண்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனா நமக்கு மாட்டு மூத்திரங்கிறது ஹராம், அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட அசுத்தமான பட்டியலில் இருக்கிறது. எனவே இந்த மாதிரியான நம்ம வாங்குகிற பொருட்கள் பதஞ்சலி ப்ராடக்டான்னு பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது என்பதை அவர்களே ஒத்துக்கொண்டிருக்கிற காரணத்தினால் நாம பெருசா ஆய்வு ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. சம்பந்தப்பட்டவங்களே அந்த விஷயத்தை ஒத்துக்கொண்டிருக்கிற காரணத்தினால் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட அம்சம் தான், ஹராமான செய்தி தான், பொருளை தான் அதுக்குள்ள கலந்து கொண்டு வர்றாங்க என்பதை விளங்கி அதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லவர்களை தந்துள்ளார்.
الله أكبر، الله أكبر.